தந்தை பெரியாருடைய சுயமரியாதையும் பகுத்தறிவையும் நிலைநாட்டிய ஒரே ஒப்பற்ற தலைவர் நம் சிலை செயல் தலைவர் தளபதியார் அவர்கள் தான். அதே மாதிரி பிளக்ஸ் போர்டு வைக்காத, அடுத்த அறிவிப்பு. ஏன்னா பிளக்ஸ் போர்டு எதுக்கு வைக்கிறானே தெரில நம்ம ஆளு. எங்கள் ஊர் பக்கம்லாம் ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற புள்ள வயசுக்கு வந்துட்டா அதுக்கு பிளக்ஸ் வைப்பேன். பூப்புனித நீராட்டு விழா. அந்த அஞ்சாம் கிளாஸ் பத்து வயசு பிள்ளைக்கு சீலையை கட்டி மூக்குத்தியை குத்தி பூப்புனித நீராட்டு விழா என்னுடைய மகளுக்கு வைத்திருக்கிறோம், அனைவரும் வந்து. அதுக்கு அமைச்சர் எம்எல்ஏ எல்லாம் தலைமை தாங்க போவாங்க. அதுக்கு போய் எதுக்கு தலைமை தாங்கி என்ன பேச போகிறாருன்னு தெரில. பூப்புனித நீராட்டு விழா. அதுக்கு முப்பது பிளக்ஸ் வச்சிருக்கான் ஒரு ஊரில், மக வயசுக்கு வந்துருச்சுன்ட்டு. இது எவ்வளவு கொடுமை. சரி, ஆம்பளை பையில தான் வயசுக்கு வர்றேன், அவனுக்கு யாராவது பிளக்ஸ் வைக்கிறாங்களா? அவனுங்களும் ஏஜ் மாறுறாங்கல்ல. அவன் எப்போ மாறுவான் பார்த்துருக்கீங்களா? ஆம்பளை பையில வயசு மாறுறாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அவன் ஒரு பத்து பதிமூணு வயசு வரைக்கும் அவங்க அப்பா கண்ட்ரோல்லே இருப்பான். அவங்க அப்பா கூப்பிடுவார், டேய் வாடாங்க. என்னப்பா? வாடா. வர்றப்பா. படிக்கணும்டா. படிக்கிறப்பா. உட்காரா. உட்காரா. அப்பா பயப்படுவான். அவங்க அப்பா ரொம்ப பெருமைப்படுவார், புள்ள வளர்த்தா இப்படி வளர்க்கணும்டா. கிடு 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 கிடுன்னு நடுங்குவான். என்னை பார்த்தான் பாரு, எவ்வளவு நாளைக்கு கிடு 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 கிடுன்னு நடுங்குவான் அவன். ஒரு பதினஞ்சு பதினாறு வயசாகி லெவன்த்து டுவெல்த்து போவான். முகத்தில் லேசாக மீசை வரும் பார்த்துருக்கீங்களா? அப்போ குரல் உடையும். அப்பா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தவன் அப்பா அப்படின்னா. அதுதான் அவங்க அப்பனுக்கு அபாய அறிவிப்பு. உன் மகன் ஒரு லெவலுக்கு வந்துட்டான், ஒழுக்கமாக இரு, அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டான்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீ சொல்கிறத கேட்பானா கேட்க மாட்டானுங்கிறத நீ நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு. என்ன காரணம்னா, அது வரைக்கும் அப்பாவை பார்த்து பதுங்கி பதுங்கி இருந்தவன் அதுக்கப்புறம் இப்படி நெஞ்ச வட்டப்பான். அப்படியே நைட்டு பதினோரு மணிக்கு வருவேன் வீட்டுக்கு. அவங்க அப்பா கேட்குறாரு, எங்கடா போயிட்டு வர்ற? அதான் வர்றோம்ல இப்போ என்ன அப்படிமா. டேய் நான் அப்பாடா, அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்கிற? அம்மா சொன்னிச்சு நீ தான் அப்பான்னு. டேய் அப்பாட்ட இப்படித்தான் பேசுகிறதா, அப்புறம் எப்படி வாயில் பேசாமல் வேறு இதில் பேசுவாங்க அப்படின்னா. அப்பா ஃப்ளாஷ்பேக் போகிறாரு. பத்து வயசு பதினோரு வயசில் நான் சொன்னதெல்லாம் கேட்டானே, இப்போ இப்படி நெஞ்ச வெடைக்கிறானே அப்படின்னா வெடப்பேன். அதுக்கு பேர் தான் இளமை. ஆனால் அந்த இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற சிந்தனை ஒரு தலைவனின் மனதில் உருவானது என்று சொன்னால் அதுதான் நம் தளபதியார் அவர்களுடைய மனதிலே உற்பத்தியான சிந்தனை. கோபாலபுரத்தில் ஒரு கடையில் ஒரு நான்கு இளைஞர்களை அமர வைத்து இளைஞர் திமுக என்பதை ஆரம்பித்து அதை இளைஞர் அணியாக மாற்றி அதனுடைய முதல் மாநாட்டை திருநெல்வேலியிலே நடத்தி இளைஞர் அணியினுடைய துவக்க விழா மதுரை ஜான்சிராணி பூங்காவிலே நடைபெற்று இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கிறது எது என்று சொன்னால் அதுதான் எங்கள் தளபதியார் ஆரம்பித்த அந்த மாபெரும் படை இளைஞர் அணி.
இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கார் பார்த்தீங்களா, சைதை சட்டமன்ற உறுப்பினர், சென்னை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர். ஒரு மாவட்ட செயலாளர், உங்களுக்கு இப்படி ஒரு மாவட்ட செயலாளர் கிடைக்கிறதுக்கு உண்மையிலே நீங்கள்லாம் கொடுத்து வச்சிருக்கணும், வேற ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு அவர்கிட்ட எனக்கு பிடிச்சது சிம்பிளிசிட்டி, எளிமையாக இருப்பார். நீங்கள் என்ன பதவி கொடுங்க, அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் நாளைக்கு ஜெயிச்சாலும் இதே மாதிரி தான் இருப்பார். ட்ரம்ப்புக்கு பதிலாக அவரை போய் உட்கார வைங்க, இதே மாதிரி தான் இருப்பார். அவரை மாற்ற முடியாது. எந்த பதவியும் எந்த பெருமையும் எங்களுடைய மாசுவை மாசுபடுத்தவே முடியாத ஒரு மனிதர் அவர் தான். மாரத்தான் ஓட்டம் ஐம்பது தொடர்ந்து ஓட்டங்களிலே பங்கேற்று இன்னைக்கு கின்னஸ் ரெக்கார்டில் அவர் பேர் வரப்போகுதுன்னா, இது மாதிரி ஒரு அரசியல் தலைவர் ஸ்போர்ட்ஸ்மேனில் ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்டோடு இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. இன்று அதற்காக கௌரவ டாக்டர் பட்டம் வாங்கி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எங்கள் இனிய அண்ணன் டாக்டர் மா சுப்பிரமணியம் அவர்களை டாக்டர் மா சுப்பிரமணியம் சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் சந்தோஷப்படுறேன். காரணம் என்னன்னா, சில பேர் ஒரு ஒரு சின்ன பதவி கிடைச்சாலே நடையே மாற்றிடுவான், பார்த்துருக்கீங்களா? அன்னைக்கு எங்கள் ஊரில் ஒருத்தன் வர்றான், ஒரு அதிமுகக்காரன், இருபத்தஞ்சி பேரோட வர்றான். நான் ஏதோ சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிட்டாங்க போல இருக்கு, பிஜேபி ஏதோ காக்கா பிடிச்ச அப்படின்னு பார்த்தா பன்னெண்டாவது வார்டு கவுன்சிலருங்க அவன் அப்படிங்கிறான். இருபத்தி ரெண்டு பேரோட வர்றான், அப்படியே என்னடா அப்படிங்கிறான், ஏய் அப்படிங்கிறான். ஆனால் சென்னை மாநக மாநகரத்தினுடைய மேயர், எங்கள் தளபதிக்கு அடுத்து மேயர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஒரு இலக்கணமாக திகழ்ந்த ஒரே எங்களுடைய அண்ணன் மாசு அண்ணன் தான். அது மாதிரி ஃப்ளெக்ஸ் போர்டு வைக்க வேணாம்னு சொன்ன உடனே இந்த கூட்டம் எப்படி நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. அங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருவர்ண கொடிகள் பட்டொளி வீசி பறந்து கொண்டிருப்பது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இது அப்படியே போய் ஜார்ஜ் கோட்டை அல்ல, எங்கள் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருடைய தலைமைச் செயலகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடி பட்டொளி வீசி பறக்க போறதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு. மூணாவது அறிவிப்பு, மேடையில் பொன்னாடை போடாதீங்கன்னார். அந்த அந்த ஒரு சால்வை போகிறோம், இங்கே கூட நல்ல நல்ல துண்டாக போட்டாங்க. அண்ணனுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. டர்க்கி டவல் இதை யார்கிட்டாவது கொடுத்தா தெய்வமே, இது மாதிரி ஒரு ரெண்டு துண்டு கிடச்சா கூடப்பா அப்படிம்பாங்க. ஆனால் இந்த இன்னொரு ஜிகுனா சால்வை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது அஞ்சு காசுக்கு பிரயோஜனம் இல்லை. அதை சட்டி தைச்சு போட முடியுமா? என்ன ஆகும் போட்டவனுடைய நிலைமை கற்பனை பண்ணி பாருங்க. என் பேத்தியாளுக்கு கவுனு போ தைச்சு போட்டால் கரகாட்டக்கார பிள்ளையாட்டம் இருக்குது, அவுத்து போடியாயோ லியோனி பேத்தி எப்படியா கூட்டு போவ அப்படிங்கிறேன். அது யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. அதை போடாதீங்கன்னு சொன்னது மட்டும் இல்லை, அதற்கு பதிலாக புத்தகங்களை தாருங்கள் என்று சொன்ன ஒரே ஒப்பற்ற தலைவர் நமது செயல் தலைவர் தான்.
ஏற்கனவே நமது ம- த- தமிழின தலைவர், தானை தலைவர் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தில் சொன்னார், இந்த மாதிரி புத்தகங்களை கொடுங்கன்னு. அது எந்த விழாவில்னா கன்னிமாரா நூலகத்தினுடைய நூற்றாண்டு விழா. அப்போ நல்லி குப்புசாமி செட்டியார் அதுக்கு தலைவர். தலைவருக்கு அவர் குப்புசாமி செட்டியார் சால்வை போடுறாருன்னா எவ்வளோ விலையுயர்ந்த சால்வை போட்டிருப்பார் முதலமைச்சருக்கு. அன்னைக்கு இருந்த விலைக்கு ஐயாயிரம் ரூபா விலை. அப்படி ஒரு பட்டு சால்வையை போட்டிருக்கார். தலைவர் அதை வாங்கணுன்னா, இந்த சால்வை போடுறதுக்கு பதிலாக எனக்கு ஒரு ஐம்பது புஸ்தகம் கொடுத்துருக்கலாம் அப்படின்னாரு. உடனே நல்லி குப்புசாமி செட்டியார் அவர் சொல்லியிருக்காரு, அந்த சால்வையிலையும் நிறைய நூல்கள் இருக்கின்றன. புத்தகம்னா நூல், அதனால் நிறைய நூல்கள் உள்ள.